அஸ்ஸலாமு அலைக்கும். சவுதிவாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு இன்றைய பதிவு நாள் 22 செப்டம்பர் 2025. அதாவது பாஸ்போர்ட் ரினியூவல் குறித்து ஒரு விழிப்புணர்வு பதிவு நம்ம அடிக்கடி பண்ணுறோம். 1 இயர் கீழே உங்கள் பாஸ்போர்ட் வந்து வேலிடிட்டி வரும்பொழுது, 1 இயர் கீழே வரும்பொழுது நீங்கள் ரினியூவல் ப்ராசஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நிறைய பேர் இதில் வந்து அலட்சியமாக இருக்காங்க. கடைசி நேரத்தில் அந்த 1 மந்த் 2 மந்த்ஸ் இருக்கும்போது தான் ரினியூவலில் கொடுக்குறாங்க. ஏன்னா தமாம் ஜுபைலில் வந்து இப்போ அப்பாயின்மெண்ட்ஸே கிடைக்கிறது இல்லை, மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க. பட் அடிக்கடி செக் பண்ணிட்டே இருங்க, அப்பாயின்மெண்ட்ஸ் வரும். ஸோ அதனால் இந்த மாதிரி சூழ்நிலையில் உங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சினா ஊருக்கு போக முடியாது. ஏன்னா பாஸ்போர்ட் ரினியூவல் 3 மந்த்ஸ்க்கு கீழே இருந்தால் எக்ஸிட் என்ட்ரி அடிக்க முடியாது. வேறு ஏதாவது கண்ட்ரிக்கு நீங்கள் விசா அப்ளை பண்ணிங்கன்னா 6 மந்த் கண்டிப்பாக வேணும். ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்கும் பொழுது பாஸ்போர்ட் ரினியூவலை 1 இயர் கீழே வரும் பொழுதே பண்ணிவிடுங்க. ஈவன் நீங்கள் இந்தியாவுக்கு வெக்கேஷன் போனீங்கன்னா இந்தியாவிலேயே பாஸ்போர்ட் ரினியூவல் பண்ண முடியும். இந்தியாவில் ரினியூவல் பண்ணிவிட்டு தாராளமாக சவுதி அரேபியாவுக்கு திரும்ப வரலாம். எக்ஸிட் ரீஎன்ட்ரி ஓல்டு பாஸ்போர்ட் நம்பரில் இருக்கும். அதனால் எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. இங்கே வந்ததுக்கப்புறம் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ பாஸ்போர்ட் ரினியூவல் இந்தியாவில் வந்து ரொம்ப ஈஸி. தட்கல் சூஸ் பண்ணிங்கன்னா வித்தின் 2 டேஸ்லேயே உங்களுக்கு பாஸ்போர்ட் வந்து ரிசீவ் ஆகிடும். நார்மல் சூஸ் பண்ணிங்கன்னா 10 to 15 டேஸில் பாஸ்போர்ட் கொடுத்துருவாங்க. ஸோ இந்தியாவில் ரினியூவல் பண்ணுறதுல வந்து ஏதோ இஷ்யூ அப்படின்னு நினைக்கிறாங்க. எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. ரொம்ப ஃபாஸ்ட்டாக இப்போ வந்து பண்ணுறாங்க. பட் இங்கேயே பாஸ்போர்ட் ரினியூவல் வந்து மினிமம் இப்போ வந்து 30 to 40 days வரைக்கும் டைம் எடுக்குது. ஸோ பாஸ்போர்ட் சவுதியில் உடனேலாம் கிடைக்காது. Just for information. In case உங்களுக்கு ரொம்ப எமர்ஜென்சி பாஸ்போர்ட் வேணும் அப்படிங்கும்பொழுது ஜித்தா, ரியாது இந்த 2 இடத்துலையும் உங்களுக்கு தட்கல் இருக்குது. தட்கல் சூஸ் பண்ணிங்கன்னா அந்த டே உங்களுக்கு பாஸ்போர்ட் வந்துடும். தட்கலுக்கு அப்பாயின்மெண்ட்ஸ் கிடையாது. பட் அமௌண்ட் வந்து 900 ரியால் வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ வித்தின் ஏ டே, அந்த டேயில் உங்களுக்கு பாஸ்போர்ட் வந்து ரிசீவ் ஆகிடும். ஸோ யாருக்காவது ரொம்ப எமர்ஜென்சி நீங்கள் வந்து தட்கலை சூஸ் பண்ணிங்கன்னா அந்த டேலேயே வந்து பாஸ்போர்ட் வாங்கிக்கலாம். அது ஒன்லி தமாம், ரியாத் அந்த 2 இடத்துல தான் தட்கல் இருக்குது. ஸோ இதுதான் பாஸ்போர்ட் ரினியூவல் குறித்த ஒரு தகவல். நிறைய பேர் இதில் அலட்சியமாக இருக்கீங்க. 1 இயருக்கு கீழே வரும்பொழுதே பாஸ்போர்ட் ரினியூ பண்ணிவிடுங்க. இந்தியாவில் தாராளமாக ரினியூ பண்ணிட்டு வரலாம். உங்கள் ஃபேமிலி ஊருக்கு போனாலும் அவங்களுக்கும் பண்ண முடியும். இன்கேஸ் ஃபேமிலி ஊருக்கு போயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரினியூ பண்ணிங்கன்னா அப்ஷியல் அப்டேட்டும் பண்ண முடியும். ஓகேவா? அல்லது இங்கே வந்து கூட நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ பாஸ்போர்ட் ரினியூவல் வந்து இந்தியாவில் பண்ணிட்டு வரதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எக்ஸிட் என்ட்ரி ஓல்ட் பாஸ்போர்ட் நம்பரில் இருக்கும். 2 பாஸ்போர்ட்டையும் நீங்கள் எடுத்துகிட்டு தாராளமாக இந்தியா இமிக்ரேஷன் இஷ்யூ இருக்காது, சவுதியிலும் இஷ்யூ இருக்காது. ஒன்ஸ் இங்கே வந்ததுக்கப்புறம் புது பாஸ்போர்ட்டை உங்கள் கம்பெனிக்கு சென்ட் பண்ணி அவங்க நியூ பாஸ்போர்ட் நம்பர் அப்டேட் பண்ணணும். அப்போ தான் அடுத்த தடவை நீங்கள் எக்ஸிட் என்ட்ரியில் ஊருக்கு போக முடியும். அதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். ஸோ அதனால் பாஸ்போர்ட் ரினியூவலை வந்து தயவுசெய்து கொஞ்சம் இதை எடுத்து நீங்கள் வந்து 1 இயர் கீழே வரும்பொழுது ரினியூவல் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க.